வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். சிலர் சிலரிடம் பேசாமல் போவதற்கு காரணம் திமிரல்ல, அந்த நபரால் அவர்களுக்கு ஏற்பட்ட வலிகளும் வேதனைகளும் அதிகமாக இருக்கும்.
நண்பர்களே, பொதுவாக வாழ்க்கையில் வந்து சில நபர்கள்ட்ட சில நபர் பேச மாட்டாங்க. உடனே நம்ம நினைப்போம் அவங்களுக்கு வந்து திமிரு, அதனால தான் அவங்க பேசலைன்னு நினைப்போம். ஆனால் உண்மை அது கிடையாது. அந்த நபரால் அவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் பட்டிருக்கலாம், நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருக்கலாம். அதனால அவங்க அவங்க கிட்டேருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலான்னு பேசாமல் போவாங்க, அவ்வளோதான்.
இதயம் சொல்வதை செய், வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் வந்து எப்போவுமே மற்றவங்க சொல்கிறத நம்ம செய்ய வேண்டிய தேவையே கிடையாது. நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் செஞ்சால் போதும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் எந்த கஷ்டம் வந்தாலும் மற்றவங்க யாரும் வந்து நிற்க போகிறதில்ல. நமக்கு நம்ம தான் துணையாக நிற்க போகிறோம் வாழ்க்கையில் எந்த நிலைமையிலையும். நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய வெற்றி தோல்வி எல்லாமே நம்ம சமாளிக்கிறது நம்ம மனசு தர தைரியத்தில் தான். அதனால நம்ம மனசு சொல்கிறத கேளுங்க, மற்றவங்க சொல்கிறத நம்ம கேட்க வேண்டிய தேவையே இல்லை.
அதனால நம்ம மனசுக்கு தான் எப்போவுமே முக்கியத்துவம் கொடுக்கணும். அது சொல்கிறத நீங்கள் கேளுங்க. நன்றி நண்பர்களே.
நன்றி நண்பர்களே.